பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் பாட்டாளிகளால் ஒரு WhatsApp புகைப்படமானது மிகப்பெரிய அளவில் பகிரப்பட்டு வந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த புகைப்படத்தில் ஆனால் அன்புமணி அவர்களை விமர்சனம் செய்யும்படியான பல்வேறு பதிவுகள் இடம்பெற்றிருந்ததை பார்க்கும்போது எனக்கு தனிப்பட்ட முறையில் மனசில் தோன்றுற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். அதாவது எனக்கு பிறகு இந்த கட்சியை முழுமையாக வழிநடத்தப் போவது ஆனால் அன்புமணி அவர்கள் தான் மருத்துவர் ஐயா அவர்களை தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில் ஆனால் அன்புமணியின் ஆளுமையை சந்தேகத்துக்கு உள்ளாக்குவதும் கேள்விக்குள்ளாக்குவதும் நிச்சயமாக கட்சி அழிவு பழகு தான் கொண்டு செல்லும் என்பதை பாட்டாளிகள் புரிஞ்சுக்கணும். இதில் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது மாதிரியான வன்ம எண்ணம் கொண்ட ஆட்கள் எல்லாம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக அன்புமணியை ஐயா அவர்கள் அறிவித்த சமயத்தில் இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றிக்காக உழைத்திருப்பார்களா, இல்லை இவனுங்க எல்லாரும் திமுக அதிமுகவுடன் விலை போயிருப்பார்களா என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களையோ ஆனால் அன்புமணி அவர்களையோ ஒருத்தன் தரக்குறைவாக கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறான்னா அவன் கண்டிப்பாக அரசியலை தற்குறியாக தான் இருப்பான். மேலும் அந்த WhatsApp புகைப்படத்தில் ஆனால் அன்புமணி அவர்களை செயல் தலைவர்னு சொல்லி ஒரு சிலர் பதிவுகள் போட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உள்ளாக்க விரும்பலை. ஏன்னா ஒரு சிலர் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக மாற்றி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, அதனால நாங்களும் அப்படிதான் அழைப்போம்னு சொல்றீங்க, அதை கூட கடந்து போயிடலாம் விட்டுருங்க. ஆனால் அந்த WhatsApp குழுவில் ஆனால் அன்புமணியின் மேடை பேச்சின் ஆளுமையை கொச்சைப்படுத்தும் விதமாக மனப்பாடம் பண்ணி மைக்கு முன்னாடி அன்புமணி பேசுறாருன்னு இந்த சோழன்குமார் வாண்டியார் என்ற நபர் கேடுகட்ட கீழ்த்தரமான எண்ணத்தோட பதிவு செஞ்சிருக்காரு. அண்ணன் அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் செயல் தலைவராக அறிவிச்சதால தான் நாங்களும் செயல் தலைவர்னு அழைக்கிறோம்னு சொல்கிறவர்களிடம் நான் முன்வைக்கிற கேள்வி ஒன்றே ஒன்று மட்டும்தான். அண்ணனுடைய மேடை பேச்சின் ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குற விதமாக ஐயா அவர்கள் பேச சொல்லி தான் சோழன்குமார் போன்றவர்கள் அண்ணனுக்கு எதிராக அவதூறுகளை பரப்புகிறார்களா என்பதையும் நீங்கள் தான் விளக்கணும். அண்ணன் அன்புமணியின் மீது மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் கூட ஒரு பொழுதும் மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணியினுடைய ஆளுமையை கேள்விக்குள்ளாக்கினதே கிடையாது. ஏன் பல்வேறு மேடைகளில் மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணியின் மேடை பேச்சின் ஆளுமையை பாராட்டி பேசியிருக்கிறது மட்டும் இல்லாமல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் செய்தியாளருக்கு மத்தியில் அண்ணன் அன்புமணியின் மேடை பேச்சின் ஆளுமையை சிலாகித்தும் பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவிற்கும் அண்ணன் அன்புமணிக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு சில அசாதாரணமான சூழலை பயன்படுத்தி அன்புமணி அவர்களின் மீது அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருக்கக்கூடிய தற்கூரிகளுக்கும் அரசியல் கழுசடைகளுக்கும் நான் சொல்கிற எச்சரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக விரைவில் எப்படி மிக விரைவில் ஐயாவிற்கும் அண்ணன் அன்புமணிக்கும் இடையிலான கருத்து முதல் முடிவுக்கு வரும். அன்றைய தினம் உங்களை போன்ற சமூக துரோகிகள் அரசியலில் அனாதையாக்கப்பட்டு காணாமல் போவீர்கள் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இதில் இன்னொரு கூட்டமும் இருக்குது. அவனுங்க யாருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் மீது கீழ்த்தரமான அவதூறுகளை வீசுகிற தற்கூரி கூட்டம். அதாவது இந்த இடத்துல பாட்டாளிகள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை அமைப்பு ரீதியாக பலவீனப்படுத்த வேண்டும் என்ற திமுகவின் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு சில தற்குறிகள் ஐயாவிற்கு எதிராகவும் ஆனால் அன்புமணிக்கு எதிராகவும் அவதூறுகளை அள்ளி அரைச்சி பாமகவில் கோஷ்டி சண்டையை உருவாக்கி அதன் மூலமாக திமுகவிடமோ சபரிசனிடமோ காசு வாங்கி அண்டி பிழைப்பது தான் இந்த தற்கொலை கூட்டத்தின் ஒரே நோக்கம்.
மேலும் இந்த சோழன்குமார் போன்றவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கும். இன்னைக்கு அரியலூர் மாவட்டத்தில் குறிப்பாக செந்துறை ஒன்றியத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்களை மூல செலவு செஞ்சு அவர்களை பாமகவிலிருந்து வெளியேற வச்சு பாஜகவில் சேர்த்து விட்டு வன்னியர் இளைஞர்களை பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் சங்கிகளாக மாற்றுறது தான் இவரோட ஒரே சாதனை. மேலும் இன்னைக்கு மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவாக செயல்படுகின்றோம் என்ற பேரில் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக உள்ளடி வேலைகளை பார்த்து கொண்டிருக்கும் சோழன்குமார் அவர்களுக்கு உண்மையிலேயே ஐயா அவர்கள் மீது பாசம் நம்பிக்கை இருந்திருந்தா எதுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல பாஜக கட்சியில சேர்ந்து பாஜக ஊடக பேரவையின் மாநில பொறுப்பு வாங்கணும்னு சொல்லுங்க பார்க்கும். இப்படி பதவிக்காகவும் காசுக்காகவும் ஆசைப்பட்டுக்கிட்டு வன்னியர் சமூக இளைஞர்களை சங்கிகளாக மாற்ற நினைக்கும் உங்களை போன்ற சதிகார கும்பல்களுக்கு திடீர் பாமக பாசம் வந்ததுக்கான காரணம் தான் எனக்கு இன்னும் புரியல. ஆக இந்த இடத்துல சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு லட்சக்கணக்கான பாட்டாளிகளில் ஒருவனாக நான் வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு புதிய நிர்வாகிகள் நியமிப்பதற்கும் பழைய நிர்வாகிகளை நீக்குவதற்கும் முழு உரிமை இருக்குது என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றாலும் கூட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சில அரசியல் கழுசடைகளும் அரசியல் தற்கூரிகளும் தைலாபுர தோட்டத்துக்கு வந்து பொறுப்புகள் வாங்கிக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை புதைக்குழிக்குள்ளார தள்ளுவதற்கு வேலை செய்து வரும் சூழலில் அவர்களை கண்காணித்து களை எடுக்க வேண்டிய முழு பொறுப்பும் மருத்துவர் ஐயாவிற்கு இருக்குது என்பதால் ஐயா அவர்கள் விரைந்து செயல்பட்டு இவர்களை போன்ற கண்காணிகளை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சமூக வலைதளங்களில் எவனாச்சும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக அவதூறு கருத்துக்கள் வெளியிட்டா உடனே ஆனால் அன்புமணி அவர்கள் தான் இது போன்ற கருத்துக்களை போட சொல்கிறார்கள் எனவும், மேலும் ஆனால் அன்புமணிக்கு எதிராக எவனாச்சும் சோசியல் மீடியாவில் கருத்து பதிவு செஞ்சால் உடனே அது மருத்துவர் ஐயாவின் தூண்டுதலின் பேரில் தான் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தற்கூரி கூட்டம் கோஷ்டி சண்டையை சோசியல் மீடியாவில் உருவாக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஐயாவிற்கு எதிராக அவதூறு பரப்புறவனோ ஆனால் அன்புமணிக்கு எதிராக அவதூறு பரப்புறவனோ வேற வேற குரூப்பு கிடையாது. இவனுங்க ரெண்டு பேருமே ஒரே குரூப்பு தான். இவனுங்க ஒட்டுமொத்தமாக திமுகவின் பின்னணியில தான் இயங்குகிறார்கள் என்பதை பாட்டாளிகள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த கொம்பாதி கொம்பனாலையும் பாமகவை பிரிக்க முடியாதுங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் எதுனா பரபரப்பு செய்தி ஒவ்வொரு நொடியும் ஒளிபரப்பு செஞ்சு காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற இந்த ரெட் லைட் மீடியாக்காரனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாமகவை பற்றி எதுனா நியூஸ் கிடைக்காதான்னு இருபத்தி நாலு மணி நேரமும் தைலாபுரத்தோட்டத்தில் காவல் காத்துட்டு இருக்கானுங்க. அதிலும் பாருங்க, நேற்று தினம் ஒரு செய்தி தொலைக்காட்சி ஒரு செய்தி போட்டிருக்கான் பாருங்க. அதாவது தைலாபுர தோட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் அங்கே இருக்கக்கூடிய வெளிப்புற சுற்றுச்சுவரில் ஒட்டப்பட்டிருக்கும் சுவரொட்டிகளை சுத்தம் செய்கிறது வழக்கமான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த நியூஸ் காரணங்களுக்கு நியூஸ் எதுவும் கிடைக்காம இருப்பதால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் ஐயா மற்றும் அன்புமணி புகைப்படங்கள் இடம்பெற்ற சுவரொட்டிகள் நீக்கப்பட்டதால் தைலாபுர தோட்டத்தில் பதற்றமான சூழல் நிலவி வருதுன்னு ஒரு பைத்தியக்கார கூட்டம் செய்தி போட்டதை பார்க்கும்போது அதை பார்த்து சிரிக்கிறதா இல்லை அழுகுறதானே தெரியலன்னு தான் சொல்லுவேன்.